வணக்கம். புதிய புதிய கண்டுபிடிப்புகளோடு களத்தை சூடாக்கி சீமானை விஞ்சி நிற்கும் விஜய், இது குறித்து தான் பார்க்க போறோம். சமீபத்துல விஜயுடைய காஞ்சிபுரம் மக்கள் சந்திப்பு இயக்கம் JPR கல்லூரியில நடந்துச்சு. இது குறித்த பல அலப்பறைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல தந்தி டிவி பண்ற அலப்பறை எப்படி அப்படின்னா, நீங்க தவெக அலப்பறையை விட கூடுதலான அலப்பறை. அது எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த ஊருக்குள்ள வள்ளி திருமண நாடகம் நடக்கும். அதுல முதல்ல மக்களை கலகலப்பாக்குறதுக்காக இந்த பஃபூனு டான்ஸு ரெண்டு பேரும் நிற்பாங்க. இந்த அம்மா என்ன பண்ணும்னா, திடீர்னு டாக்டர் அப்படின்னு இது பேஷண்டா மாதிரி டாக்டரா அவர் மாறிடுவாரு. ஏம்மா உனக்கு என்னென்னலாம் பண்ணுது அப்படிம்பாரு. இந்த அம்மா உடனே சொல்லுவாங்க, நடந்தா கால் ரெண்டு முன்ன முன்னாடி போகுது, கை ரெண்டு முன்ன பின்ன போயிட்டு வருது, அப்புறம் கண்ணு ரெண்டும் முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது டபக்கு டபக்குன்னு அடிக்குது, தூங்கும் போது மூடிக்குது டாக்டர். ஏமா இதாவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு மேல இவர் ஒரு சில விஷயங்கள் கேட்பாரு, அதை நம்ம இதுல சொல்ல முடியாது. இப்ப இதுக்கும் தந்தி டிவிக்கு என்னங்க வித்தியாசம் இருக்கு, என்னங்க ஒற்றுமை இருக்கு அப்படின்னா, 70 நிமிடங்களில் 1.5 பார்த்தீங்களா, 70 கிலோமீட்டரை 1.5 மணி நேரத்தில் கடந்தார் விஜய் அப்படின்னு ஒரு செய்தி போடுறாங்க. இதுக்கு பேரு செய்தியா? விஜய் அதிரடி அப்படின்னு போடுறாங்க, இதுக்கு பேரு செய்தியா? என்ன அதிரடி அப்படின்னு நமக்கு தெரியல. அப்ப என்ன அப்படின்னா, சுவாரஸ்யம் இல்லாத ஒன்ன உப்புச்சப்பு இல்லாம ஒரு செய்தியாக்கி பண்றதுல நம்ம தந்தி டிவிக்கு இன்னைக்கு இணை தந்தி டிவி தான். இப்படியோ இருந்த சேனலு இப்படி போச்சு அப்படிங்கிற இன்னொரு வருத்தத்தையும் இதுக்குள்ள இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரி விட்டுருங்க, அதை பத்தி அவங்களுடைய விஷயம், பாக்குறவங்களுடைய இது ரைட், அதை விட்டுருங்க. எது என்ன டீல் ஓடுனுச்சு என்னன்னு நமக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப விஜயுடைய அந்த கூட்டம் நடந்திருக்கு, 10 நாட்கள் பயிற்சி எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க எங்க JPR கல்லூரியில. அந்த கல்லூரி மாணவர்கள் அங்க என்ன பண்ணாங்க, அந்த கல்லூரி மாணவர்களுக்கான அந்த கூடுதலான நேரம் என்ன, அந்த கல்லூரி ஒருவேளை விளம்பரத்தை கூட பண்ணியிருப்பாரு JPR, அது வேற. ஆனா அந்த பணம் கொடுத்து தான் அந்த கல்லூரியில மாணவர்கள் படிக்கிறாங்க. ஒரு கல்லூரியில நிகழ்வு நடத்தலாம், தப்பு இல்லை. எப்படி நடத்தலாம் அப்படின்னா, நீங்க தனியா ஒரு அரங்கத்துல ஒரு 500 பேர் 1000 பேர் வர்றாங்க, அங்க தனியா ஆடிட்டோரியம் இருக்கும், அங்க நடத்தலாம். அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமைகள்ல நடத்தலாம். ஆனா இந்த 10 நாள் பயிற்சி எடுத்திருக்காங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய நிலைமை என்ன அப்படின்னு இன்னொன்னு யோசிக்க வேண்டியிருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தகரம் வச்சு புதுசா அடைச்சாங்க. இப்ப யோசிச்சு பாருங்களேன், இந்த கண்டுபிடிப்புகள் நம்ம சொல்றது இதுதான். இது வரைக்கும் உலக அளவுல எந்த தலைவர்கள் வந்தாலும் காம்பவுண்டு மேல அதையும் தாண்டி தகரம் வச்சு அடைக்கிற சூழல் எதுக்கு வந்துச்சு? இதுக்கு முன்னாடி ஒண்ணு பண்ணாங்க மதுரையில, எல்லாரும் பார்த்து சிரிச்ச விஷயம்தான். கிரீஸ் தடவுனாங்க. கிரீஸ் தடவி அதுல வழுக்கி விட்டு விழுந்தவன் பல பேர், அங்கிருந்து தூக்கி விட்டு வீசுனது ஒரு பையனை வீசுனாங்க. இப்படி பாத்தீங்கன்னா புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நிகழ்த்துறாங்க. இந்த கண்டுபிடிப்பெல்லாம் உண்மையிலேயே எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் தோணவே தோணாதுங்க. ஏன்?
அங்கே ஒரு திட்டமிட்டபடி போவாங்க, 1-2 அசம்பாவிதங்கள் நடக்கும், இதெல்லாம் சகஜம்தான். ஆனா இப்படி புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நிகழ்த்துறாங்க. அதையும் தாண்டி அவங்க பண்ணக்கூடிய வேலை என்ன அப்படின்னா, இந்த பசங்க எங்க இருந்து எங்க பாய்வாங்கன்னு தெரியாது. எங்கிட்டு ஓடுறான், எங்கிட்டு ஒடியாடுறான், எதுவுமே தெரிய மாட்டேங்குது. திடீர்னு பார்த்தா விஜய் வர்ற வண்டியோட பக்கத்துல வந்து டொபுக்கடின்னு சாயிறான். இவர் பாட்டு கண்டுக்காம வர்றாரு. எங்க நாமக்கல்ல இருந்து கரூர் வர்ற வழியில நடந்தது. இப்படி திடீர்னு ஆச்சரியக்குரியெல்லாம் காட்டுவாங்க இவங்க. இவங்களை தற்குறிகள் நம்ம சொல்றது கிடையாது, நமக்கு அது தேவையும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதுல போனா வேற விவாதம் நிறைய இருக்கு. இப்ப இதுல இவங்களை தற்கூரின்னு சொல்லுவாங்க அப்படின்னா, அவங்கள மக்கள் தற்கூரின்னு சொல்றதை விட இவங்களை இத்தனை வருஷமா வழி நடத்தினார்ல விஜய் அப்படிங்கிற ஒருத்தர், அவரை தற்கொலைன்னு சொன்னா என்ன தப்புன்னு கேட்கிறேன். அவர் வந்து பயங்கரமா காட்டுக்கத்தான் கத்துறாரு மனுஷன். அதாவது அவர் சொன்ன வார்த்தையில ரொம்ப முக்கியமானது, ஏண்டா இந்த விஜய தொட்டம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது எப்படி இருக்கு அப்படின்னா, நம்ம இவர் வடிவேல் படம் பார்த்திருப்போம் எல்லாருமே. நானு ரவுடி தான், நானு ரவுடி தான், நானு ரவுடி தான், நானு ரவுடி தான், பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக் அப்படின்னு. வாண்டடா வண்டியில ஏறேன்ட்டு ஏறுவாரு. ஆனா அவர் போலீஸ்காரர் ஏத்த மாட்டார். இல்லைன்னு வண்டியில ஏறி டாட்டா காட்டுவார். இதையும் விஜய் சொன்ன அதையும் நீங்க அப்படி பொருத்தி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியும். ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னா, இவரு ஒரு மாதிரி வித்தியாசமா பேண்ட் சட்டை போட்டிருப்பாரு, கோமாளி மாதிரி வடிவேலு, இந்த இதெல்லாம் போட்டிருப்பார், குடுமி வச்சிருப்பாரு, மூக்குல ஒரு மூக்குத்தி மாதிரி ஒண்ணு போட்டிருப்பாரு. அதெல்லாம் விஜய் போடலை. அதை தவிர விஜய் அப்படி பேசினதுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுல ஒரு இன்னொன்னு சவுண்டு கொடுத்து பேசினாருங்க. சவுண்டு கொடுத்து பேசினா என்ன செய்யணும்? யார்ட்டையாவது அடி வாங்கிட்டோம்னா அவன்கிட்ட பயம், பிச்சு கூட பிச்சு அடிச்சுட்டியானே பார்ப்போம் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. யாரும் அடிக்கல, அடிக்காம இருக்கல கத்துனா ஊர்ல என்ன சொல்லுவாங்க? என்ன பொழப்பாயாது உனக்கு அப்படின்னு சொல்லி ஊர்ல சொல்ல மாட்டாங்களா? அந்த மாதிரி தான் இவர் இந்த வேலைகளை பார்த்திருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுல அந்த இவருடைய அந்த காரியதரிசி ஒருத்தர், அப்படி சொல்லப்படாது, அவருடைய செயல் அலுவலர் ஒருத்தர் இருக்கார். யார் அப்படின்னா அவர் புஸ்ஸி ஆனந்த் அப்படின்னு. அவருக்கு எப்படி அப்படின்னா உடம்பு முழுக்க மூளைங்க. அப்படி ஒரு மூளை உள்ள ஒருத்தரை நீங்க பார்க்க முடியாது, அப்படி ஒரு அரசியல்வாதியை நீங்க பார்க்க முடியாது. எந்த கட்சியிலும் அப்படி ஒரு அரசியல்வாதியே கிடையாது. அவர் உடம்பு முழுக்க மூளையா இருந்து உங்களுக்கு மூளை வேணும்னா அவர்கிட்ட கேட்டீங்களா கொஞ்சம் கழட்டி கொடுத்துருவார், அவ்வளவு இருக்கு அவர்கிட்ட. அப்படிப்பட்டவர் இப்ப அவர் நிர்வாகத்துக்கு மறுபடியும் வந்துட்டார். இந்த ஒரு மாசம் தூங்கிட்டு இருந்துட்டு நிர்வாகத்துக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். வந்து அவர் என்ன சொல்றாரு, வந்துட்டு நீ புள்ள வச்சிருக்கியா, இறங்கு. பிள்ளை உங்க அம்மா வந்திருக்காங்களா, மாமியார் வந்திருக்காங்களா, ஆமா, அப்ப கொடுத்து உங்களை தனியா அற வச்சிருக்கோம், அங்க வச்சிரு அப்படின்னு பேசுறாரு. நான் என்ன கேட்கிறேன், நீங்க திட்டமிட்டு தான் நடத்துறீங்க. அங்கதான் திட்டமிடாம நடத்துறீங்க, தொலைஞ்சிட்டு போகுது. நீங்க திட்டமிட்டு தான் நடத்துறீங்க. அப்படி திட்டமிட்டு நடத்துனீங்கன்னா என்ன செய்யணும் அப்படின்னா, வாண்டடா வண்டியில ஏத்துறீங்கல்ல, அப்படி வாண்டடா வண்டியில ஏத்துறப்ப அங்க ஒரு கிளை செயலாளர் இருப்பான்ல, அங்க ஒரு ஒன்றிய செயலாளர் இருப்பான்ல, அவன்லாம் கூப்பிட்டு அந்த வேன்ல பார்த்து, எப்பா யார் யாரு புள்ள வச்சிருக்கா இறக்கி விட்டு, புள்ள இல்லாதல கூப்பிடு, சரி வயசான ஆளா இறக்கி விட்டு, இள வயசாளா கூப்பிடு, சரி உடம்பு சரியில்லாத ஆளா இறக்கி விட்டு அப்படி கூப்பிடு அப்படின்னு சொல்லலாம்ல. அதையெல்லாம் விட்டுட்டு ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல வர்றாங்க, அங்க இருந்து வேக வேகமா வர்றாங்க, ஏறிடலாம் பாத்துடலாம், ஏதோ ஒரு கணக்கு. இந்த நம்புதுங்க என்ன அந்த இது ஒரு படத்துல இப்பவும் வந்து வடிவேலத்தான் சொல்ல வேண்டியிருக்கு, ஏண்டா இந்த உலகம் இன்னுமா நம்மளை நம்புது அப்படிங்கிற மாதிரி நம்பி ஏறி வர்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். வர்ற ஆளுகளை எதுக்கு இங்கே இறக்கி விடுறீங்க நீங்க? அப்போ உள்ளுக்குள்ள என்ன பிரச்சனை? அப்புறம் ஸ்கேனர்லாம் வேற வைக்கிறாங்களா அங்க, அப்படி என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. அவர் ஒரு குதி குதிச்சு கத்திட்டு போயிட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ஒரு பக்கம் போகுது. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, ஒரு பயங்கரமா சவுண்ட் விட்டார்ல, தொட்டு பாருங்க அப்படின்னு. தொட்டு பாருங்கன்னு எப்ப சொல்லியிருக்கணும் அப்படின்னா, ஜெயலலிதா காலத்துல சொல்லியிருக்கணும். அந்த அம்மா தலைவா படம் வர்றப்ப சும்மா ஊம குத்தா குத்துறப்ப ஏன் பேசாம பம்மிக்கிட்டு சரண்டராகி நின்னாரு? அப்பெல்லாம் யோசிச்சிருக்கணும்ல. அப்பெல்லாம் யோசிக்காம ஸ்டாலின் இவ்வளோ 41 பேர் பலியான பிறகு ஸ்டாலின் எதுவுமே செய்யலை அப்படின்ன உடனே 41 பேருக்கே நம்மளை ஒன்றும் செய்ய மாட்டேன்ட்டாங்க, இனி நம்ம என்ன அப்படின்னு ஏறி அடிக்கிற வேலையை தான் இவர் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்புறம் ஒரு கட்சிக்காரங்களை விட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களையெல்லாம் தற்கொலைன்னு சொல்லலாமா, எங்களையெல்லாம் தற்கொலைன்னு சொல்லலாமா அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. தற்கொலைன்னு சொல்றது தப்பு தாங்க. ஆனா ஒரு விஷயம் நான் சொல்றேன், இப்ப அதுலயும் இந்த பெண்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு சில பொம்பளை பிள்ளைகளை கூப்பிட்டு இவங்க பயிற்சி கொடுப்பாங்க போல இருக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, விடிஞ்சா பிரச்சனை, அங்க பிரச்சனை, இங்க பிரச்சனை, இது ஆட்சியா அப்படின்லாம் பேசுறாங்க. உண்மையிலேயே பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு, இளைஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத இடம் எது சொல்லுங்க பாப்போம். நீங்க தமிழ்நாட்டிலே எங்க எது பாதுகாப்பு இல்லாத இடம் அப்படின்னா, எது பாதுகாப்பு இல்லாத ஒரே இடம் அப்படின்னா விஜய் கூட்டம் எங்க நடக்குதோ அங்கதான் பாதுகாப்பு இல்லாத இடம். நீங்க அங்கெல்லாம் கோயம்புத்தூர்ல ஒரு உயிர் பலியானுச்சுங்க. அதே மாதிரி இதுல சென்னையில அது ஒரு பொண்ணுக்கு பாலியல் தொந்தரவு. தப்புனா தப்பு. ஆனா ஒரு பக்கம் யோசிச்சு பாருங்க, ஒரு இடத்துல 41 பேர் கொத்தா சாய்ச்சது எங்க? அப்ப யாருக்கு நிர்வாகம் தெரியல? ஒரு ஆட்சியில உள்ளவங்களுக்கு நிர்வாகம் தெரியல அப்படின்னா இது தமிழ்நாடு முழுக்க அதுல ஒருத்தர் அங்கொன்னு இங்கன்னு எங்கேயுமா நடக்குது, அதுவும் களையப்பட வேண்டியது. ஆனா ஒரு கூட்டம் உங்களால நடத்த முடியல, அந்த கூட்டத்தை நிர்வகிக்க முடியல, அந்த கூட்டத்தில் 41 பேரு, அரசாங்கம் தலையிடலைன்னா சாவி எண்ணிக்கை இன்னும் கூடுதலா இருக்கும். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பிள்ளைங்களை பேச விட்டு, இளைஞர்களை பேச விட்டு, அங்க நடக்குது இங்க நடக்குது எங்கேயோ நடக்குது அப்படின்னு பேச விடுறாங்க. சரி, இப்போ இதை குறித்து யோசிச்சு பாருங்க, இப்ப யாரு தற்குறி?
ஒரு இளைஞர்களை உங்களால சொல்ல முடியாதா? ஏறாதரா, குதிக்காதரா, தாவாதரா, இதெல்லாம் சொல்ல முடியாதா? அரசியல் படுத்த முடியாதா? அரசியல் படுத்த விஜய் விரும்பல. ஏன்னா விஜய்க்கே அரசியல் தெரியாது அப்படிங்கிறது தான் யதார்த்தம். இப்ப இந்த அளவுக்கு அந்த கூட்டத்துல விஜய் என்னங்க பேசிட்டாரு அப்படின்னா, முன்னுக்கு பின் முரணா பேசியிருக்காரு. எதுக்கு இலவசங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு இதுக்கு முன்னாடி கத்துனாரு. இப்ப என்ன சொல்றாரு, இவரே இலவசங்களை அறிவிச்சிருக்காரு. அது நிச்சயம், இது நிச்சயம், இது நிச்சயம், இது நிச்சயம், இது நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கு. உங்களால புதுசா என்ன சொல்ல முடியுமோ அதை சொல்லுங்க. முதல்ல விஜய் செய்ய வேண்டியது அவரை முதல்ல அரசியல் படுத்திக்கணும். முதல்ல மூளை ஏத்துக்கணும். முதல்ல எல்லாருக்கும் ஏத்துக்காது. அவரை முதல்ல அரசியல் படுத்திக்கணும். அவரை முதல்ல அரசியல் படுத்திக்கிட்டு அவங்க கட்சிக்காரங்களை அரசியல் படுத்திக்கிட்டு, பெரியார் சும்மானாலும் பெரியார் பெரியார்னு சொல்றது இல்லை. பெரியார் என்ன செஞ்சாருன்னு தெரிஞ்சுக்குங்க, கத்துக்குங்க. அம்பேத்கர் என்ன செஞ்சாருன்னு தெரிஞ்சுங்க, கத்துக்குங்க. காரல் மார்க்ஸ் அங்க கிட்ட வர முடியாது, அதனால விட்டுருங்க. அப்புறம் இந்த விஜயுடைய பேச்சு எப்படி இருக்கு அப்படின்னா, இப்ப அண்ணன் seeman உண்மையிலேயே அவரு எந்த இடத்துக்கு போனாலும் கொஞ்சம் கூட்டத்தை கூட்டிடுவார். காரணம் என்ன அப்படின்னா, அந்த பேச்சுல பொறி பறக்கம் அவர்கிட்ட. அதை பார்த்து நிறைய இளைஞர்கள், அவர் தமிழ் தேசியம் பேசக்கூடியவர், அது உண்மையான தமிழ் தேசியமா அப்படிங்கிறது வேற, சும்மா பொறி பறக்கும். இப்ப நிறைய மாநாடுகள் நடக்கிறது. மலை மாநாடு, தண்ணீர் மாநாடு, கடல் மாநாடு, மரங்களின் மாநாடு எல்லாமே போடுறாரு. இந்த யாரும் இந்த கவிதை எழுதுவாங்க, அது மாதிரி கவிதையில மரங்களின் மாநாடு, மாடுகளின் மாநாடு கவிதை எழுதுவாங்க. அதே மாதிரி இப்ப இவர் பண்ண ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன். சரி, ஒரு இயற்கையை பாதுகாக்க அவர் பக்கிறாரு, போனாரு, அவருக்கு பயங்கரமா பேசுவார், முறுக்கேற வைப்பார். அப்படி கையை தூக்கி அப்படின்னாருன்னா அதுக்கு ஒரு கூட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அப்படிப்பட்டவர் இந்த மேடைகள்ல எதையாவது டக்கு புக்குன்னு எதையாவது பேசி விட்டுருவார். இப்ப கூட இவங்க கேட்டது, பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு பேப்பர் இருந்தா பேனா இருந்தா நீ எல்லாம் நிருபரா அப்படிங்கிற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி பேசுறது அப்படிங்கிறது அவருக்கு அரசியல் தெரிஞ்சு பேசுறாரு. அவரை பார்த்து எல்லாரும் கைதட்டி சிரிப்பாங்க. எதுக்கு அப்படின்னா, சரி ஒரு தேட்டருக்கு போனா 500 ரூபா செலவு, அந்த செலவு இல்லாம இவரை பார்த்துட்டோம்னா நமக்கு அந்த குறை தீந்துரும், அந்த 500 ரூபா மிச்சம் நினைப்பாங்க. இப்ப அவர் இடத்தை இவர் பிடிச்சுக்கிட்டார். அவருக்கு இவருக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, அரசியல் தெரிஞ்சுக்கிட்டே வீண் வம்பு இழுக்கக்கூடியவர் seeman, எதையாவது பேசுறது. ஆனா எந்த அரசியலும் தெரியாம எழுதி கொடுக்கறதுக்கு அழகா மனப்பாடம் பண்ணிக்கிட்டு வந்து டக்கு புக்குன்னு ஏத்தி இறக்கி அதாவது அடிச்சு விட்டுட்டு, ஏற்கனவே ஒரு சினிமா அனுபவம் இருக்குல்ல, அதை வச்சு அடிச்சு விட்டுட்டு போறவர் தான் விஜய். அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த காஞ்சிபுரத்தில் நடந்த இந்த மக்கள் சந்திப்பது, மக்கள் சந்திப்புல பாவம் அடக்கோழி வெளியில வந்த கதை, வந்து பேசிட்டு அவர் பாட்டு கிளம்பி போயிட்டாரு அப்படிங்கிறத யதார்த்தம். இப்படியே போனாரு அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னு காலம்தான் பதில் சொல்லும். நன்றி, வணக்கம்.